வணக்கம், big topic with Karthick Maayakumar. FIFA World Cup tournament ஒரு வழியா முடிவுக்கு வந்துருச்சு. அர்ஜென்டினாவோட பல ஆண்டுகால கனவு இப்ப நிறைவேறியிருக்கு. குறிப்பா நம்ம GOAT Messi இருக்காரு, அவரோட கனவு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கடந்த இருபத்தஞ்சு வருஷத்துல இல்லாத அளவுக்கு கூகுள் சர்ச் என்ஜினே ஸ்தம்பிக்கிற மாதிரி உலகம் முழுக்க ஒரே ஒரு விஷயத்தை பத்தி தான் தேடி இருக்காங்க. அது FIFA World Cup finals match இருக்கு பாருங்க, இதை பேஸ் பண்ணி தான். இந்த விஷயம் இதை வெளியே கசிஞ்ச தகவல் கிடையாது. கூகுளோட சிஇஓ இருக்கார்ல சுந்தர் பிச்சை, அவரே அபிஷியலா சொல்லியிருக்காரு, இந்த மாதிரிலாம் நாங்கள் பார்த்தது இல்லைங்க, இப்போதாங்க இவ்வளோ பேர் ஒரே விஷயத்தை இந்த அளவு தேடி இருக்காங்கன்னு, உலகம் முழுக்க ஒரே தேடலாக இருந்திருக்குன்னு அவரே பதிவு பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட அந்த மேட்ச்ல argentina பிரான்ஸை பீட் பண்ணி வெற்றி கோப்பையை தன்வசப்படுத்தியிருக்காங்க. இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் ஆரம்பிச்சதுல அப்போ argentina ஃபேஸ் பண்ண மொதல் மேட்ச்லேயே தோத்துட்டாங்க. அவ்வளவுதான், argentina காலி. மெஸ்ஸியோட அந்த ஆசை இருக்குல்ல, வேர்ல்டு கப் அடிச்சு கொடுக்கணும் நாட்டுக்குன்னு சொல்லிட்டு, அந்த ஆசை இதோடு முடிஞ்சிருச்சு. ரொனால்டோவால முடியாதது அவராலேயே முடியாம போயிடுச்சு. ஸோ ரெண்டு கோட்டாலையும் இந்த விஷயம் சாத்தியப்படுத்த முடியலன்னு அவ்வளோ விஷயங்கள் பேச்சா பேசப்பட்டுச்சு. அந்த டைம்ல messi சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? சவுதி அரேபியா கிட்ட நாங்கள் தோத்தது மிகப்பெரிய மன வலி எங்களுக்கு கொடுத்துருக்கு, அந்த அளவு மனசு வலிக்குதுன்னு கண்ணீர் மல்க தெரிவிச்சிருந்தாரு. சவுதி அரேபியா ஃபேன்ஸ்லாம் அந்த டைம்ல செலிப்ரேஷன் பண்ணதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். messi எங்க, வேர் is Messi, அவ்வளவுதான், messi கரியர் காலின்னு அப்படி பேசினாங்க. ஆனா அதே messi தான் argentina அணிக்காக வேர்ல்ட் கப்பை வாங்கி கொடுத்திருக்காரு. ஸோ ஒரு வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ல மொதல் மேட்ச்ல தோத்து அந்த டீம் ஃபைனலுக்கு முன்னேறி அந்த டீம் கப் அடிக்கிறது இது ரெண்டாவது முறைங்க. ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் அணி சுவிட்சர்லாந்து கிட்ட அவங்களோட ஓப்பனிங் மேட்ச்ல தோத்துருந்தாங்க. ஆனா அதே ஸ்பெயின் தான் அந்த வருஷம் வேர்ல்ட் கப் அடிச்சிருந்தாங்க. இந்த வரிசையில ஸ்பெயினோடு சேர்ந்திருக்கு argentina. இது வரைக்கும் நடந்த வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ் மேட்ச்லேயே பெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் தாங்க. என்ன பரபரப்பு, பேசும்போதே கூஸ் பம்ப் ஆகுது. மேட்சை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அப்படி போச்சு மேட்சோட ஒவ்வொரு நிமிஷமும். கடைசி நேரத்தில் argentina அந்த கோலை பிளேஸ் பண்ணி அதுக்கப்புறம் பிரான்ஸை நூல் இடையில வீழ்த்துனாங்க பார்த்தீங்களா, அந்த மூமெண்ட்லாம் வேற லெவலுங்க. அதுவும் அந்த வெற்றிக்கான கோலை argentina பதிவு பண்ணதும் அந்த களத்துல இருந்த வீரர்களா இருக்கட்டும், ஒட்டுமொத்த ஸ்டேடியத்துல அமர்ந்திருந்த ஆடியன்ஸா இருக்கட்டும், அவங்களோட ஆரவாரம் விண்ண பழந்துச்சு. கமெண்டேட்டர்ஸ் எந்த அளவுக்கு ஒரு போட்டியில இன்வால்வா இருப்பாங்க அப்படின்றதுக்கு இப்ப நான் காட்ட போற காணொலி ஆகச்சிறந்த சான்று. அதுல கமெண்ட்ரி கொடுக்கிறவரு argentina கிட்டத்தட்ட வெற்றியை தன்வசப்படுத்துறான்ற விஷயம் தெரிஞ்சதும் கண்ணீர் மல்க அப்படி பேசியிருப்பாருங்க. கமெண்ட்ரி கொடுக்குறப்ப அப்படி அழுதுருப்பாரு.
Va Montiel. Montiel, gol. ¡Gol! Argentina campeón.
Argentina campeón del mundo! Argentina campeón del mundo! Argentina campeón del mundo! Argentina campeón del mundo! Argentina es campeón del mundo! Desde el cielo lo hizo Diego, lo hizo Cuchufo, lo hizo el Tata, lo hizo Luque, lo hicieron ustedes, jugadores, que se ganaron el cielo. Argentina campeón del mundo. Messi es campeón del mundo. No podía ser de otra manera sino sin sufrir. Argentina, la selección argentina de Lionel Scaloni es campeón del mundo. Argentina, Argentina campeón del mundo, dice Manolo.
இந்த போட்டோவுக்கு கேப்ஷனே தேவையில்லை. Maradona, Lionel Messi. Maradona இந்த argentina அணிக்காக உலக கோப்பை அடிச்சு கொடுத்தாருல, அந்த வருஷம் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ். அதுக்கப்புறம் argentina உலக கோப்பையை கையில ஏந்தவே இல்லை. இந்த கனவு அடுத்து யாரால நிறைவேற போகுது? அப்பேற்பட்ட எதிர்பார்ப்புல மக்கள் இருக்கிறப்ப பிறந்தவர் தான் Lionel Messi. Argentina world cup கடைசியா அடிச்சிருந்தது இப்ப இல்லாம அதுக்கு முன்னாடி அடிச்சிருந்தது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ். Messi பிறந்தது நைன்டீன் எயிட்டி செவன். இந்த மனுஷனோட பெரிய கனவா இருந்துச்சுல, தன்னோட நாட்டுக்காக ஒரே ஒரு உலக கோப்பையை நம்ம அடிச்சு கொடுக்கணும்ட்டு. இப்ப நிறைவேறிக்குங்க அந்த கனவு. ஸோ argentina மூன்றாவது முறையா உலக கோப்பையை தன்வசப்படுத்திருக்கு. இந்த டைம்ல argentina ஃபேன்ஸா இருக்கட்டும், argentina பிளேயர்ஸா இருக்கட்டும், அந்த அளவுக்கு வெற்றி களிப்புல ஈடுபட்டிருக்காங்க. ஓப்பன் பஸ்ல போயிட்டு ஃபுல்லா மக்களை பார்க்கறதா இருக்கட்டும், ஆரவாரம் எழுப்புறதா இருக்கட்டும், argentina ல வயசு வித்தியாசம் இல்லாம எல்லாருக்குமே வீதியில இறங்கி சந்தோஷத்தை கொண்டாடுறதா இருக்கட்டும், அப்படி இருக்கு இப்ப.
இந்த ஃபைனல்ஸ் மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு, அதாவது argentina சாம்பியன் ஆயிடுச்சுல, அந்த நேரத்துல messi இந்த மைதானத்தை சுத்தி அங்கங்க வந்துகிட்டு இருந்தாப்ல. அப்ப திடீர்னு மெஸ்ஸியோட பின்பக்கம் இருந்து யாரோ ஒருத்தர் ஓடி வந்து அவரை கட்டி அணைப்பாங்க. திடீர்னு மெஸ்ஸிக்கே புரியாது யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா மெஸ்ஸியோட அம்மா. ரெண்டு பேரும் கண்ணீர் மல்க இந்த வெற்றியை ஷேர் பண்ணிக்கிட்ட தருணம் இருக்கு, வேற மாதிரி இருந்துச்சு. அது தாய் பார்த்துட்டோம். அடுத்தபடியா தாரம், மெஸ்ஸியோட மனைவி இருக்காங்களே ஆண்டோனிலா ரேக்குசோ, இவங்க அந்த மைதானத்துல மெஸ்ஸியோட வெற்றி கோப்பை ஏந்தினபடியே கண்ணீர் மல்க அந்த வெற்றியை கொண்டாடி இருந்தாங்க. அதுவும் மெஸ்ஸியோட குடும்பம், அவரோட குழந்தைங்க எல்லாருமே ஒரே நேரத்துல திரள அந்த வேர்ல்ட் கப் அவங்க கையில இருக்க பார்க்கவே அவ்வளவு சிலாகிப்பு மூமெண்டா இருந்துச்சுங்க. இவங்களோட காதல் கதை உலகம் அறிஞ்சதுன்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல இருந்து ஃபுல்லா லவ் பண்ணி படிப்படியா அப்படியே மேல வர வர messi கஷ்டப்படும் போது கூட இருந்தாங்க, messi மேல வரும்போது அவ்வளவு கூட இருந்தாங்க. இப்ப வேர்ல்ட் கப் ஏந்திரத்துக்கு சரியான துணைன்னு பாத்தீங்கன்னா மெஸ்ஸிக்கு இவங்க தான். இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ல பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ண பிளேயருக்கு கொடுக்கப்பட்ட கோல்டன் பால் விருது இருக்குல்ல, அதை வாங்கினது வேற யாரும் இல்ல, நம்ம GOAT messi தான். Greatest of all time. இந்த கோட்ன்ற பட்டம் அவருக்கு சும்மாலாம் கிடைக்கல. எத்தனை சாதனைகள் இந்த ஃபுட்பால் அரங்குல. லாலிகாவா இருக்கட்டும், சூப்பர் கோப்பாவா இருக்கட்டும், Ballon d'Or, Copa del Rey, Champions League, Super Cup, Club World Cup, Golden Ball Award, League One, Copa America, இப்ப கடைசியா வேர்ல்ட் கப். இத்தனை சாதனைகளுக்கு சொந்தக்காரரா ஒரு கோட் இருக்குன்னா இதுதான் சாதனை. இன்னொரு பக்கம் ரொனால்டோ என்னதான் பெருசா நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலும் அவரால் முடியாத ஒரு விஷயம் நம்ம இந்த கோட்டு நிகழ்த்திருக்கார்ல, ஹேட்ஸ் ஆஃப். ஆக்சுவலா messi அவர்களை பத்தி இவ்வளவு தூரம் பூரிச்சு பேசுறோம் அப்படின்னா அது காரணங்கள் நிறைய இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி மெஸ்ஸியை பத்தி பல விஷயங்கள் சொல்லியிருந்தோம். ஏன்னா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு மனுஷன், உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கஷ்டப்பட்ட மனுஷன், வேர்ல்ட் கப்பை அடிச்சு கொடுக்கணுமேன்ற ஒரு எண்ணத்துல இருக்க மனுஷனால அது சாத்தியமாகாம இருக்கேன்னு உலகம் முழுக்க எல்லாருமே கஷ்டப்பட்டோம். argentina ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, இந்த ஃபைனல்ஸ்ல argentina டீம் ஜெயிச்சதுமே இந்தியர்கள் பல பேருமே கொண்டாடினாங்க, என்ன மேட்ச்ப்பா, என்ன பிளேயர்ப்பா messi அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட அந்த கோட்டோட வாழ்க்கையை இப்ப திரும்பி பார்த்தோம்னாக்கா சரியான வெற்றி தான் இது. மெஸ்ஸியை தவிர வேற யாரும் இதுக்கு டிசர்வ் இல்லைன்னு நீங்களே முடிவு பண்ணுவீங்க. அர்ஜென்டினால ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துல பிறந்தவர் தான் மெஸ்ஸி. பேரண்ட்ஸ்க்கு மூன்றாவது குழந்தைய பிறந்தவர் தான் நம்ம lionel messi. இவருக்கு ஆரம்ப காலத்துல இந்த ஃபுட்பால் மேல இன்ட்ரெஸ்ட் வந்ததுமே போய் விளையாட போயிருக்காரு. எத்தனை வயசுல? மூணு வயசு அது போல டைம்ல விளையாட போயிருக்காரு. ஆனா அவரோட அண்ணன்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, நீ ரொம்ப சின்ன பையனா இருக்க, உருவம் ரொம்ப சின்னதா இருக்க, நீ வேணான்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்டே இருந்திருக்காங்க. அந்த டைம்ல மெஸ்ஸியோட பாட்டி தான் கூட இருந்து மத்தவங்க கிட்ட சண்டை போட்டு, அந்த மெஸ்ஸியோட அண்ணன் கிட்டே சண்டை போட்டு மெஸ்ஸியை விளையாட வச்சாங்க. அப்ப அவங்க அண்ணன்களே பார்த்து மிரடுறாங்க, என்னடா சின்ன பையன் இந்த அளவு விளையாடிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. முத முறையா மெஸ்ஸி ஒரு கிளப்ல ஜாயின் பண்றாரு, லோக்கல் கிளப்ல. அப்ப ஒரு வயசு எவ்வளவு தெரியுமா? வெறும் நாலு தான். அதுக்கப்புறம் அவருக்கு பயிற்சியாளரா மாறுறது வேற யாரும் இல்ல, மெஸ்ஸியோட அப்பா தான். இந்த சன் பேஸ்டு பிராக்டிஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி பிராக்டிஸ் ஆரம்பிப்பாங்க, சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு பிறகுதான் பிராக்டிஸே முடிப்பாங்க. அந்த அளவுக்கு டே நைட் பிராக்டிஸ் பண்ணவர் தான் மெஸ்ஸி அந்த வயசுலேயே. இவரோட எட்டாவது வயசுல ரெண்டாவது கிளப்ல ஜாயின் பண்ணிட்டாரா. அதுக்கப்புறம் நல்ல அவரோட பேரு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிக்குது. இதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா, அவரோட பத்தாவது வயதுல மெஸ்ஸியோட பாட்டி இறந்து போயிடுறாங்க. இந்த அளவுக்கு கூட இருந்து உத்வேகம் கொடுத்த பாட்டியோட இழப்பை இவரால தாங்கவே முடியல. ஒரு கட்டத்துல ஓய்ந்து போய் உட்காந்துட்டாரு. இதுக்கப்புறம் நமக்கு லைஃப்ல எதுவுமே இல்ல அவ்வளவுதான் சொல்லிட்டு சில வாரங்கள் வரைக்கும் ஃபுட்பாலை தொடாமே இருந்தாரு. அப்படி இருந்த மெஸ்ஸி கிட்ட அவங்க அப்பா பேசுறப்பதான், உன்னோட பாட்டியோட கனவு என்ன, நீ ஃபுட்பால் அரங்கில பெரிய ஆளா வரணும்னு சொல்லிட்டு தான். அப்பேற்பட்ட பாட்டி மறைஞ்சிருக்காங்க, ஆனா அவங்க கனவு மறையல, நீ அந்த கனவை நிறைவேத்து, வா திரும்ப விளையாட போலான்னு ஃபுட்பால் அந்த நேரத்துல மெஸ்ஸி கையில கொடுத்தது அவரோட அப்பா. ஒரு வருஷம் வரைக்கும் எல்லாம் நல்லதா போயிட்டு இருந்துச்சு. கரெக்டா மெஸ்ஸியோட பதினோராவது வயசுல ஒரு விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. மெஸ்ஸிக்கு growth hormone deficiency பிரச்சனை இருக்கிறது தெரிய வந்துச்சு. இந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உடல் உறுப்புகள்லாம் மத்தவங்களுக்கு அந்த வயசுல இருக்க மாதிரிலாம் வளராது, ரொம்ப ரொம்ப சின்னதாவே மெயின்டைன் ஆயிட்டு இருக்கும். இந்த பிரச்சனை மெஸ்ஸிக்கு இருக்கிற தெரிய வந்ததும் அவங்க அப்பா மிரண்டு போறாருங்க. ஏன்னா அவரோட பெரிய கனவா இருந்தது பாத்தீங்கன்னா, பையனை ஃபுட்பால்ல முடிஞ்ச அளவுக்கு மேல கொண்டு வர ட்ரை பண்ணலாம், அப்படி இல்லைன்ற பட்சத்துல ஒரு டாக்டர் ஆகலாம் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா மெஸ்ஸிக்கு இது போல ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதும் மனுஷன் உடஞ்சு போயிடுறாரு அவரோட அப்பா. இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்காக பாத்தீங்கன்னா மூணு வருஷங்கள் வரைக்கும் தொடர்ந்து பணத்தை நீங்க செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் தேவைப்படும். அந்த டைம்ல இவ்வளவு பணம்ன்றது பெரிய காசு. இந்த அளவுக்கு காசு இல்லைன்றதுனால மெஸ்ஸியோட அப்பா எல்லார்கிட்ட கையேந்த ஆரம்பிக்கிறாரு. என் பையனோட ட்ரீட்மெண்ட் காசு வேணும்னா கொடுங்க கொடுங்கன்னு பாக்குறவங்கள கேட்க ஆரம்பிக்கிறாரு. மெஸ்ஸி ஆரம்பத்துல ஜாயின் பண்ணி தான் சொன்ன பாத்தீங்கன்னா அந்த கிளப் செகண்ட் கிளப், அங்க போயும் கேட்கிறாரு. அங்க அவங்க கொஞ்சம் பணத்தை மட்டும் கொடுத்து உதவி பண்றாங்க. அதை வச்சுக்கிட்டு ரெண்டு வருஷம் வரைக்கும் பையனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு வருஷத்துக்கான ட்ரீட்மெண்ட் காசு மட்டும் கிடைச்சிருச்சுன்னா பையன் தேறிடுவான்னு சொல்லிட்டு அவர் திரும்ப மத்தவங்க கிட்ட கையேந்த ஆரம்பிக்கிறாரு. ஆனா யாருமே உதவி பண்ணலங்க. ஏன்னா அந்த டைம்ல அர்ஜென்டினால மிகப்பெரிய எக்கனாமிக் கிரைசிஸ் போயிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா, இந்த எஃப்சி பார்சிலோனா கிளப் இருக்குல்ல, ஸ்பெயின்ல லாலிகா சீரிஸ் பேஸ் பண்ணி அந்த கிளப்போட கோச் இருக்காரு கார்லஸ்ன்னு சொல்லிட்டு, அவருக்கு மேட்டர் போகுது. இது போல அர்ஜென்டினால ஒரு பையன் இருக்கானப்பா, சின்ன பையன் தான், ஆனா மரடோனா மாதிரியே விளையாடுறானப்பா, ஸ்டைல்லாம் சூப்பரா இருக்குன்னு அவர் காதுகளுக்கு மேட்டர் போகவே அவரு பயங்கரமா இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டு இருக்காரு. யாருப்பா அந்த பையன் மரடோனா மாதிரி ஆடுவாரா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை பார்த்து பேசுறதுக்கு அவர் ஆயத்தப்பட்டிருக்காரு. அப்பதான் மெஸ்ஸியோட அப்பாவை பார்த்து பேசியிருக்காரு, ஒரு டீல் போட்டிருக்காரு. அது என்ன டீல்னா, நீங்க அர்ஜென்டினால இருந்து கிளம்பி ஸ்பெயினுக்கு வாங்க, வந்துட்டு அங்க ஒரு மேட்ச் நாங்கள் கண்டக்ட் பண்றோம், அதுல உங்க பையனை களமிறக்கி விடுங்க. உங்க பையன் ஆடுற ஆட்டம் மட்டும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க பையனோட ஒட்டு மொத்தமான ட்ரீட்மெண்ட் செலவையும் நானே ஏத்துக்கிறேன். அது மட்டும் இல்ல, எங்க டீம்ல முக்கியமான இடத்த உங்க பையனுக்கு கொடுக்குறேன், ஆனா பார்சிலோனாக்காக உங்க பையன் தொடர்ந்து விளையாடணும்னு அவர் சொல்லியிருக்காரு. மெஸ்ஸியோட அப்பாவுக்கு வேற வாய்ப்பே இல்லை. ஏன்னா பையனை காப்பாத்துறது கடைசியா இருக்க வாய்ப்பு அவர் கையில இது ஒண்ணு மட்டும்தான். சரின்ட்டு என்ன பண்றாங்க, அர்ஜென்டினால இருந்து கிளம்பி இவங்க ஸ்பெயினுக்கு போறாங்க. போயிட்டு அங்க மெஸ்ஸியோட குடும்பம் ஒரு ஹோட்டல்ல ஸ்டே பண்ணியிருக்காங்க. மெஸ்ஸியோட அப்பா மட்டும் அந்த குறிப்பிட்ட ஸ்டேடியம் இருக்குல்ல, அந்த மேட்ச் சொன்ன பாருங்க, அந்த அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கிறது, அங்க போறாங்க. மெஸ்ஸிக்கு முகம் அவ்வளவு சுருங்கி போயிருக்கு. ஏன்னா அவருக்கு பிடிக்கவே இல்லை அர்ஜென்டினால இருந்து வெளியேறி வேற நாட்டுல போய் விளையாடணும்னு சொல்லிட்டு. ஆனா என்ன இருந்தாலும் தன்னை காப்பாத்தி ஆகணும்ல, தன்னோட அப்பாவோட கனவா தானே இருக்கு. அந்த ஒரே காரணத்துக்காக அந்த குறிப்பிட்ட டீமோட ஜெர்சியை மாட்டுறாரு. காலில் ஷூஸையும் போட்டுக்கிட்டு களத்துல நிக்கிறாரு. அவர் களத்துக்குள்ள போறப்ப அவர் கூட இருந்த அந்த பசங்களா இருப்பாங்க டீம்மேட்ஸ்லாம் எல்லாருமே இவரை அவ்வளவு கிண்டல் பண்ணிருக்காங்க. என்ன இருக்கிறதுலே டீம்ல இவன் தான் ரொம்ப சின்ன பையனா இருக்கான், உடல் உறுப்புகளை வேற பெருசா வளரல, அவ்வளவு சின்ன சின்னதா இருக்கு, கால் வேற இவ்வளவு ஷார்ட்டா இருக்கு, இவள என்ன ஆட போறா அப்படின்னு பயங்கரமா கிண்டல் பண்ணிருக்காங்க. messi எதுவுமே காதுல போட்டுக்கல. பாலை கொண்டு போய் ஸ்டேடியத்துக்குள்ள வச்சாங்க. மேட்ச் ஆரம்பிச்சது ரெண்டே நிமிஷம் தான். எல்லாருமே வாய் அடிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்தெந்த வாயெல்லாம் பயங்கரமா மெஸ்ஸியை கிண்டல் அடிச்சு பேசிச்சோ அந்த வாய்கள் எல்லாமே மெஸ்ஸியை பார்த்து என்ன பிளேயர்ப்பா அப்படின்னு உச்சி கொட்டினாங்க. கார்லெஸே ஆடி போயிட்டாரு. அப்புறம் கார்லெஸே முடிவு பண்ணிட்டாரு, இவர் மரடோனாக்கு இணையா கிடையாது, மரடோனா விட பெரிய பிளேயரா இந்த பையன் வருவான்னு அப்ப முடிவு பண்றாங்க. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பேப்பர் நாப்கின் இருக்குல்ல, அதை கொண்டு வர வச்சு அதுலயே messi கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க. இனிமே நீ பார்சிலோனா டீம் தான் விளையாடணும்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நடந்த எல்லாமே வரலாறுகள் உங்களுக்கே தெரியும், messi இது வரைக்கும் நிகழ்த்திருக்க சாதனைகள் எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு. messi ஆக்சுவலாக அந்த ஃபைனல்ஸ் மேட்ச் முடிஞ்சதுமே ஒரு ரிப்போர்ட்டர் கிட்ட பல கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க. அப்போ அவர் சொன்ன முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை பத்தி இப்போ ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். ஏன்னா இந்த உலக கோப்பையோட messi ரிட்டையர் ஆக போறாரு, அவ்வளவு. இதுக்கப்புறம் வர எந்த விதமான சர்வதேச போட்டிகளையும் பார்க்க முடியாதுன்னு பல பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் messi சொல்லியிருக்காரு. இப்போ அளவற்ற சந்தோஷத்துல நான் இப்போ இருக்கேன். வேர்ல்ட் கப் அடிக்கணும் அப்படின்றது எங்களோட பல ஆண்டு கனவு. அதிகமா எங்ககிட்ட கேட்கப்பட்ட கேள்வி அதுதாங்க, எப்ப நீங்க வேர்ல்ட் கப் அடிக்க போறீங்க அடிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு. அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் இப்ப கடவுள் மூலமா நான் பதில் சொல்லியிருக்கேன். வேர்ல்ட் கப்பை நான் பெற்றதுக்கு காரணமே கடவுள்ன்ற மாதிரி எல்லா புகழும் இறைவனுக்கு கை தூக்கிட்டாரு. இப்ப நான் என்ன சொல்றது அப்படின்னு messi அவர்கள் அந்த ரிப்போர்ட் கிட்ட சொல்லியிருந்தாரு. உலகத்தோட சாம்பியன் இப்ப நாங்க தான் அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு அவ்வளவு பெருமிதமா இருக்கு. நான் நினைச்சு பார்த்தேன் வேர்ல்ட் கப் அடிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப ஏற்பட்ட தருணத்துல உலகமே எதிர்பார்க்கிற சூழல்ல இந்த வேர்ல்ட் கப்பை நான் அடிப்பன்ட்டு சத்தியமா நினைக்கிறேன் அவர் சொல்றாருங்க. அப்புறம் இந்த ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்பாரு, சார் இது போல நீங்க மட்டும் நல்லா ஆடின மாதிரி இருக்கு, உங்க டீம்ல மற்ற பிளேயர்ஸ்லாம் சரியா ஆடலையோ, இல்லைன்னா நீங்க முதல்லயே வெற்றி பெற்றிருக்கலாமோ, இந்த ரொம்ப தூரம் ஹெக் ஆஃப் the moment கொண்டு போக வெற்றி பெற்றிருக்கலாமோ அப்படின்னு கேட்டப்ப messi சொன்ன பதில் தாங்க ஹைலைட்டு. இல்லைங்க, இப்ப நாங்க வேர்ல்ட் சாம்பியன் அப்படி இருக்கிறப்ப இப்ப நாங்க இதை கொண்டாடணுமே தவிர இந்த நேரத்துல உட்காந்து மேட்ச்ல நாங்க இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம் இதை சொதப்பிட்டோம் அதை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்க முடியாது, அனலைஸ் பண்ணிட்டு இருக்க இப்ப நான் தயாரா இல்ல, கொண்டாடலாம் அப்படின்னு சொன்னாரு. இதுக்கப்புறம் தான் ஹைலைட்டான அந்த கேள்வி அந்த ரிப்போர்ட்டர் கேட்டாரு, இது போல நீங்க ரிட்டையர் ஆக போறதா பேச்சு அடிபட்டு இருக்கு, உண்மையா சார் அப்படின்ட்டு. அப்ப messi அந்த ரிப்போர்ட்டரை ஒரு மூணு செகண்ட் நிமிர்ந்து பார்த்தாரு. பார்த்துட்டு ஓய்வை பத்தி இப்போதைக்கு நான் எந்த முடிவுமே எடுக்கல. argentina மக்களோடு போயிட்டு நான் இந்த வெற்றியை கொண்டாடணும், இந்த வெற்றி கோப்பையோடு பயங்கரமா அவங்கள நான் சந்தோஷப்படுத்தணும், அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து விளையாடுவேன். argentina ஜெர்சியை என் மேல ஏந்திக்கிட்டு சாம்பியன் அப்படின்ற அந்தஸ்தோடு நான் தேசிய அணிக்காக விளையாடதான் இப்போ வரைக்கும் ஆர்வமா இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. எஸ், ஸோ messi ஃபேன்ஸுக்கு இது ஒரு நல்ல செய்தி. messi ஓய்வை அறிவிக்கல. பீஸ் ஆஃப் ஹிஸ்டரி இந்த போட்டோஸ் அதை தான் உணர்த்துது. மேட்ச் எல்லாம் முடிஞ்சிச்சா, ஃபைனல்ஸ் முடிஞ்ச பிற்பாடு argentina பிளேயர்ஸ் எல்லாம் இந்த கோல் போஸ்ட் இருக்கு பாருங்க, அதை நோக்கி வந்தாங்க. வந்தவங்க அங்க கோல் போஸ்ட்ல இருக்க நெட் இருக்கு பாருங்க, ஃபுல்லா கட் பண்ணாங்க. கட் பண்ணி தங்களோட தோல் மேல போட்டுக்கிறதும் அதை வச்சு ஃபுல்லா கையில முன்னாடி வச்சு புகைப்படம் எடுத்துக்கிறதும் இந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் பீஸ் ஆஃப் ஹிஸ்டரின்னு சொல்லுவாங்க. யார் சொல்றாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு இப்ப நம்புறேன். இந்த ஃபைனல்ஸ் மேட்ச் சார்ந்து நம்ம என்னதான் argentina அணியை தூக்கி பேசியிருந்தாலும் முக்கியமான ஒரு அணி இருக்குல்ல, இந்த பிரான்ஸ், அதை பத்தியும் பேசியே ஆகணும். என்னாச்சுன்னா ஃபைனல்ஸ்ல பிரான்ஸ் கடைசி மூமெண்ட்ல தோத்துட்டாங்க. தோத்த பிற்பாடு அந்த டீமோட ஸ்டார் பிளேயர் இருக்கார்ல, கிளியன் கிளியன் எம்பாப்பே, அவரு ஓஞ்சி போய் உட்காந்துட்டாருங்க மைதானத்திலேயே. அவரால் அந்த வலியை தாங்க முடியல, அப்படி உட்காந்துட்டாரு. இதை தூரத்துல இருந்து பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் மேக்ரான் பார்த்துட்டாரு. ஏன்னா அவரும் மேட்ச் பார்க்க வந்திருந்தாரு. பார்த்த அவரு அங்கிருந்து அப்படியே எம்பாப்பேவை நோக்கி வந்துகிட்டே இருந்தவர் ஒரு இடத்துல அவர்கிட்ட உட்காந்துட்டாரு. உட்காந்துட்டு ஆறுதல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. விடு பாத்துக்கலாம், நெக்ஸ்ட் மேட்ச்ல பாத்துக்கலாம், அடுத்த டோர்னமெண்ட்ல பாத்துக்கலாம்னு அவர் அவ்வளவு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனா எம்பாப்பே மூஞ்ச பார்க்கணுமேங்க, அவர் இதுல ஆறுதல் பட்ட மாதிரி தெரியல, தொடர்ந்து சோகமாவே இருந்துகிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த டீம்ல இருக்க ஒவ்வொருத்தரா வந்து கும்பல் நின்று பேசி அதுக்கப்புறம் தான் அங்கிருந்து அந்த மனுஷன் எழும்பி நடக்கவே ஆரம்பிச்சார். இதுக்கப்புறம் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் ஒரு சில விஷயங்களை ஓப்பன் பண்ணி பேசியிருந்தாருங்க. அவர் சொன்ன அந்த விஷயங்கள் ஆக்சுவலா எம்பாப்பேக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கோப்பையை வாங்கி தந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். என்ன சொன்னாரு? இந்த தோல்வியால பிரான்ஸ் மக்கள், நான் எங்க மக்கள் எல்லாருமே உடஞ்சு போயிருக்கோம், அந்த அளவு சோகத்துல இருக்கோம். ஆனா argentina டீம் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருக்காங்களே, அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்னு ஒரு பதிவு பண்ணாரு. அண்ட் கிளியன் எம்பாப்பே இருக்காரு பாருங்க, இவரை பத்தி பெருமையா பேசுறப்ப என்ன ஆட்டம், அசாதாரண ஆட்டம், சம பிளேயர், இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது, அதுக்குள்ள இப்பேற்பட்ட திறமையை அவர் வளர்த்து வச்சிருக்காரா, வேற லெவல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்காரு கிளியன்னு புகழ்ந்து தள்ளினாரு. என்னதான் ஃபைனல்ஸ்ல பிரான்ஸ் அணி தோல்வியை தழுவி வெற்றி கோப்பையை இழந்திருந்தாலும் அவங்க பிரான்ஸ் திரும்புறப்ப உற்சாக வரவேற்பு கொடுக்கப்படும். அவங்க வேர்ல்ட் கப்பை வாங்கிட்டு நாட்டுக்குள்ள வந்தா எந்த அளவுக்கு அவங்களுக்கு மரியாதையும் கௌரவமும் கிடைக்குமோ அதே அளவுக்கு கிடைக்கும்ட்டு மேக்ரான் வாக்குறுதி வழங்கியிருக்காரு. என்னப்பா ஒரு நாட்டோட அதிபர் இந்த அளவுக்கு ஒரு பிளேயர் சார்ந்து பேசுறாருன்னா அப்பேற்பட்ட பெரிய பிளேயரா இருபத்தி நாலு வயசுலயே அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், பெரிய பிளேயர் தான். பீலே, Maradona, messi, Ronaldo இவங்க நாலு பேரோட சாதனையை முறியடிக்கிற ஒரு திறன் ஒரே ஒரு பிளேயர் கிட்ட இருக்கு அப்படின்னா அவர் தான் கிளியன் எம்பாப்பே. இந்த டோர்னமெண்ட்ல கோல்டன் பூட் விருதை வென்றது வேற யாருமே இல்ல, இதே கிளியன் தான். எட்டு கோலுங்க சும்மாவா இந்த ஒரு டோர்னமெண்ட்ல நியூ கோட்டா உருவெடுத்திருக்க நம்ம கிளியனுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை இப்ப பதிவு பண்ணிக்கலாம். உலகத்தோட மிகப்பெரிய ஒரு ஸ்போர்ட் ஈவெண்ட் இது, இதுல மாற்று கருத்தே இல்ல. உலகம் முழுக்க நிறைய சினிமா பிரபலங்களா இருக்கட்டும், அரசியல் பிரபலங்கள், விளையாட்டு நட்சத்திரங்கள் பல பேருமே இந்த கத்தாரை நோக்கி தான் படம் எடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஏகோபித்த ஆதரவு இந்த ஒரு மேட்ச் பெற்று இருந்துச்சு. இதுல நம்ம சவுத் இந்தியா சினிமா இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம மோகன்லால் அவர்கள், மம்முட்டி அவர்கள் இவங்கெல்லாம் நேரில் போயிட்டு மேட்ச் பார்த்துருந்தாங்க. அதுவும் கேரளாலாம் மெஸ்ஸிக்கோ ரொனால்டோக்கோ எந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்கு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அப்பேற்பட்ட கேரளால இருந்து எத்தனை ஸ்டார்ஸ் அங்கே போயிருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஃபைனல்ஸ் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேர்ல்ட் கப்பை பிரசன்ட் பண்ற செரிமனி ஒன்று நடக்கும். அதுல தீபிகா படுகோன் அவர்கள் கலந்துருந்தாங்க. அண்ட் எங்களோட கணவர் இருக்கால ரன்வீர் சிங், அவரும் மேட்ச் பார்க்க வந்திருந்தாரு. ரவி சாஸ்திரி அவர்கள் வந்திருந்தாரு. அண்ட் பல நாடுகளோட அரசியல் முக்கியமான தலைகளை வந்திருந்தாங்க. இப்படி பல பேரால அந்த ஒட்டுமொத்த ஸ்டேடியமும் குழுமி இருந்திருந்துச்சு. அண்ட் வீடுகளில் டிவியில மேட்சை பார்த்து என்ஜாய் பண்ண பல பேர் இருக்காங்களா, அவங்க ஒவ்வொருத்தரும் இப்ப நிறைய செல்ஃபிஸ் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில நடிகை கீர்த்தி சுரேஷ் இருக்காங்க பாருங்க, அவங்க மேட்ச் பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு புகைப்படமும் இப்ப பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. கிரிக்கெட்ல கடவுள் பாத்தீங்கன்னா நம்ம சச்சின் டெண்டுல்கர், ஃபுட்பால்ல இப்ப கடவுள்னு எடுத்துக்கிட்டா lionel messi தான். இவங்க ரெண்டு பேரும் இணைக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பத்து. ரெண்டு பேரோட ஜெர்சி நம்பரும் பத்து தான். இந்த விஷயத்தை கம்பேர் பண்ணி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு அது. ஆக்சுவலா ஜெர்சி நம்பர் டென் நம்ம டெண்டுல்கர் அண்ட் messi. ஃபைனல்ஸ்ல ஆஸ்திரேலியா டீம் கிட்ட நம்ம இந்தியா டீம் தோத்துருந்துச்சா வேர்ல்டு கப்ல, அந்த போட்டோ. இன்னொரு பக்கம் messi தலைமையில argentina ஃபைனல்ஸ்ல தோல்வியை தழுவி இருந்துச்சு. அதுக்கப்புறம் செமிலையும் இதே தலைவலி அவங்க தொடர்ந்துட்டே இருந்துச்சு. ரெண்டு பிளேயருக்கும் சார்ந்து சொல்ற இந்த விஷயத்த. இது எல்லாம் கடந்து வந்துதான் சாம்பியனா நம்ம India fifty over world cup அடிச்சிருந்தாங்க பாத்தீங்களா. சச்சின் டெண்டுல்கருக்கு அந்த வேர்ல்டு கப்பை முழுமையா சமர்ப்பிச்சிருந்தாங்க பாத்தீங்களா. இந்த சினாரியோ அப்படியே இப்ப நடந்திருக்குங்க. ஏன்னா சச்சின் டெண்டுல்கர் ஒரு பெரிய கனவு இருந்துச்சு பாருங்க, வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுக்கணும் இந்தியாவுக்கு, நாம இருக்கிறப்ப வேர்ல்டு கப் அடிக்கிறோம். அதே கனவு தான் இங்க மெஸ்ஸிக்கும் இருந்துச்சு. சச்சினுக்கு நிறைவேறி இருந்த அந்த கனவு இப்ப மெஸ்ஸிக்கு நிறைவேறி இருக்கிறது இந்த ஒரு போஸ்ட் மூலமா தெளிவா தெரியுது. Nineteen seventy eight, nineteen eighty six, two thousand twenty two இந்த மூன்று ஆண்டுகள் argentina கால்பந்தாட்ட ஹிஸ்டரியில மறக்க முடியாத ஆண்டுகள். ஏன்னா இந்த மூன்று ஆண்டுகள் தான் argentina வேர்ல்டு கப்பை தன்வசப்படுத்தியிருக்காங்க. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம messi மூலமா argentina டீமுக்கு வேர்ல்டு கப் கிடைச்சிருக்கு. இப்ப நான் சொல்ல போற விஷயம் சிலருக்கு நம்புற மாதிரி இருக்கலாம், பலருக்கு நம்ப முடியாத விஷயமா இருக்கலாம், தற்செயலா கூட நடந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் டிசம்பர் மாசம் வாக்குல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் என்னென்னலாம் நடக்கலாம்னு சொல்லிட்டு நாஸ்ட்ரடாமஸ் ப்ராஃபஸிஸை முன் வச்சிருக்காருன்னு. அதுல ஒரு குறிப்பிட்ட குவார்டர்ல வர ஒரு குறிப்பிட்ட ப்ராஃபஸியை நம்ம ஃபுல்லா டீகோட் பண்ணியிருந்தோம். அதுல ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், நீலத்தலை வெள்ளை தலையா மாறும்னு சொல்லிட்டு. அது மேபி இந்த ஃபுட்பால் ஃபைனல்ஸ்க்கு பிரான்ஸ் அணி முன்னேறலாம், அந்த டீம் தான் டிஃபெண்டிங் சாம்பியனா இருக்கு, ஆனா அந்த டீமை வீழ்த்திட்டு வெள்ளை சீருடை அணிஞ்ச ஒரு டீம் கோப்பையை வெல்லலாம்னு சொல்லிட்டு தற்செயலா சொன்னதா இல்ல உண்மையிலேயே ப்ராஃபஸியா இருக்கா, அதை உங்ககிட்ட விட்டுறேன். ஆனா அது அப்படியே நடந்திருக்கு லிட்டரலா. நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு டிசம்பர்ல என்னவா கணிச்சிருந்தோம், அது எந்த அளவுக்கு இப்ப பழிச்சிருக்கு அப்படின்றத இந்த பழைய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
Blue head shall white head harm in such degree as France good to both shall e'er amount.
இந்த ப்ராஃபஸியோட நேரடி பொருள் என்னன்னா, நீலத்தலை வெள்ளத்தலையா மாறும்னு சொல்றாரு. அதாவது ப்ளூ கலர்ல இருக்க ஒரு ஹெட்டு ஒயிட் கலர் ஹெட்டா மாறும். பிரான்ஸுக்கு இதால நல்லதும் ஏற்படும் கெட்டதும் ஏற்படும்னு சொல்றாரு. இது அந்த ப்ராஃபஸியோட நேரடி பொருள்.
இதோட மறைமுக பொருள், நமக்கு உணர்த்துற பொருள் என்ன தெளிவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறுதி போட்டியில ஏதோ ஒரு அணிக்கிட்ட பிரான்ஸ் தோத்து நீல நிறம் இப்ப சாம்பியனா இருக்கு பார்த்தீங்களா, வேர்ல்ட் சாம்பியனா, அதை டிஃபீட் பண்ணி ஒரு வெள்ளை சீருடை அணிஞ்ச கால்பந்து அணி அந்த உலக கோப்பையை ஏந்தலாம். அது எந்த அணியா வேணாலும் இருக்கலாம். பார்க்கலாம், இதெல்லாம் நடந்தா கண்டிப்பா ஆச்சரியமா தான் இருக்கும். எந்த அளவு சாத்தியப்படுதுன்னு பார்க்கலாம்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்ம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. பிரதமர் மோடி அவர்கள் சமீபத்தில் சொல்லியிருந்தார், இந்த வேர்ல்ட் கப் ஃபுட்பால் டோர்னமெண்ட்டை இந்தியா நடத்துற நாள் வெகு தொலைவில் இல்லைன்னு சொல்லிட்டு. அந்த கனவு நனவாச்சுன்னா சந்தோஷப்படுற முதல் ஆட்களா நம்ம இந்தியர்கள் இருப்போம். ஏன்னா ஒரு ரூல் இருக்கு பாத்தீங்களா, ஃபுட்பால் வேர்ல்ட் கப் சார்ந்து, அதாவது எந்த நாடு அந்த டோர்னமெண்ட்டை ஹோஸ்ட் பண்ணுதோ அந்த நாடு டைரக்டா வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் குவாலிஃபை ஆகிடும். இதுக்காக தான் சொல்றேன். பார்க்கலாம் பொறுத்திருந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆப்வியஸா அடுத்த எடிஷன் நம்ம இந்தியா நடத்தல, அது உண்மைதான். ஆனா அவர் சொல்லியிருக்க விஷயம் இருக்குல்ல, அது பல ஆண்டுகள் கழிச்சாவது நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.